Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். அவங்கவுங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படிங்கிற வசனம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்பவே பொருந்தும். இப்போ அது மாதிரி தான் வந்து அதிமுக எடுத்த ஒரு முடிவானது நாம் தமிழர் கட்சிக்கு மிக சாதகமாக அமைந்திருக்கு. கல்யாண சுந்தரம் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலேயே மீண்டும் இணைவதற்கான சாத்திய கூறுகளையும் அதிகப்படுத்தியிருக்கு. அது குறித்து நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்திற்கு முன்பிருந்தே நாம் தமிழர் கட்சியை பின்தொடர்பவர்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படிங்கிறது கல்யாண சுந்தரம் அவர்களினுடைய செயலாற்றல். விவாத நிகழ்ச்சிகளையும் சரி, இல்லை ஊடகங்கள் கொடுக்கக்கூடிய நேர்காணலையும் சரி, நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்துக்களை சமரசம் இல்லாமல் எடுத்து முன்வைக்கக்கூடிய ஒரு சிறந்த பேச்சாளர், சிறந்த செயல்பாட்டாளர்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகும் போது பலருக்குமே வந்து ஒரு சில வருத்தம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் அதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்வாக அவர் வந்து கட்சியை விட்டு வெளியே போனதற்கு பின்பாகவும் சீமான் அவர்கள் குறித்தோ நாம் தமிழர் கட்சி குறித்தோ எதிர்மறையான கருத்துக்களை ஊடகங்களில் பதிவு பண்ணாமே வந்திருந்தார். இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளிடையே பெருமளவு வரவேற்பை வந்து பெற்றது. இப்படிதான் இருக்கணும், கட்சியை விட்டு வெளியே போனாலும் தாங்கள் வந்து வளர்க்கப்பட்ட கட்சியில் வந்து இது மாதிரி எதிர்மறையான விமர்சனங்களை வைக்கக்கூடாது, இதுதான் ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லி கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் கொடுத்தே வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அதிமுக எடுத்த முடிவு எப்படி வந்து இதற்கு சாதகமாக அமைந்திருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது, அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லக்கூடிய என்டிஏ கூட்டணியில தான் அதிமுக இடம்பெற போகுது அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் சமீபத்தில் அறிவிச்சிட்டாரு. ஸோ இப்போ இந்த அறிவிப்பை தொடர்ந்து அதிமுகவினுடைய பல தொண்டர்களும் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்னே வந்து பார்க்கப்படுது. ஸோ இதில் எப்படி அவங்க புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தோத்ததுக்கே பிஜேபி தான் காரணம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த அளவிற்கு வந்து பாஜக மீது அவர்களுக்கு இருந்த அந்த வெறுப்புணர்வை வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க. அப்போ இவர்கள் வந்து இனிமேல் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னு சொல்லி பலரும் நம்பிட்டு இருந்தக்கூடிய சூழலில் இப்போ மீண்டும் வந்து கூட்டணி அப்படிங்கிறது பழைய நிலைமைக்கே கொண்டு போய் சேர்த்த மாதிரியான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் வலு சேர்க்கக்கூடிய பல காரணிகளை வந்து செய்யுது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிய நபர்கள் வந்து அப்போ அதிமுகவில் இருப்பாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி தமிழ் தேசியம் பேசணும் அப்படின்னு சொல்கிறவங்க அதிமுகவிற்கான ஆதரவு நிலைப்பாட்டையும் அவர்கள் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்த உடனேவே இல்லை நாம் வந்து தமிழ் தேசியவாதி இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் இதுக்கப்புறம் அதிமுக கூட்டணியில் பயணிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு அப்படின்னு தான் பலராலும் வந்து பார்க்கப்படுது. குறிப்பாக கல்யாண சுந்தரம் அவர்களுக்குமே அதே நிலைமை தான் சொல்லப்படுது. ஏன்னா இப்போ இத்தனை ஆண்டுகளும் ஊடக விவாதங்கள் எல்லாம் பங்கெடுக்கும் பொழுது பாஜகவினருக்கு எதிராகவே பல்வேறு கருத்துக்களை வந்து பதிவு செய்ததில் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஸோ அந்த விஷயன்றதையும் தாண்டி தனிப்பட்ட அளவிலேயே வந்து பாஜகவினுடைய திட்டங்களுக்கோ இல்லை பாஜகவினுடைய நிலைப்பாடுகளுக்கோ நிச்சயமாக முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இவர் இருக்க போவது இல்லை அப்படின்னும் பலரும் சொல்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் இதையெல்லாம் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவருக்கு சரியான கட்சியாக அந்த அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த என்டிஏன்றது இருக்காது. அவர் நிச்சயமாக வெளியே தான் வரப்போகிறாரு. மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கே தான் அவர் வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தகவல்கள் வெளியாகுது. அதில் இன்னும் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினரும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களும் அதற்கு ரொம்ப தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் எப்படியாவது வந்து நாம் தமிழர் கட்சிக்கே வந்துருங்க, நீங்கள் எப்படியாவது வந்து மறுபடியும் வந்து சீமான் அவர்கள் கூட பயணிங்கன்னு சொல்லிட்டு பல கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க. ஒரு மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை நாம் தமிழர் கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி அழைக்கக்கூடிய வெகு சில நபர்களில் கல்யாண சுந்தரம் அவர்களும் வந்து ஒருவர். ஏன்னா அந்த அளவிற்கு வந்து கடந்த காலங்களில் அவருடைய செயல்பாடுகள் நாம் தமிழர் கட்சியினர் அதிகமாக வந்து ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதையெல்லாம் தாண்டி தான் அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது எந்த அளவிற்கு வந்து களத்தில் வந்து நாம் தமிழர் சாதகமாக அமையும் நம்ம பார்க்கும் பொழுது, கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் ஒரு நான்கு முனை போட்டியாக நடந்தது. அதிமுக, பாஜக, நாம் தமிழர் மற்றும் வந்து திமுக போன்ற அணிகள்லாம் ஒரு நான்கு முனையாக வந்து போட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுகள் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு ஒரு கட்சிக்கும் எந்த அளவிற்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத மக்களிடையே வெளிச்சம் போட்டு காட்டுச்சு அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். காரணம் வந்து என்ன அப்படின்னா, இப்போ திமுக கூட்டணிக்கு எப்பவும் இருக்கிற மாதிரியான ஒரு வாக்குகள், அதே மாதிரி அதிமுக பாஜக தனித்து நிற்கும் பொழுது பாஜகவானது அதிமுகவிற்கும் எதிரான ஒரு பிரச்சாரத்தை வந்து அங்கே மேற்கொண்டாங்க. நாங்கள் தான் வந்து இங்கே உள்ள திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை வந்து அவர்கள் வந்து மேற்கொண்டாங்க அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி வந்து ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய நாட்டிற்கே கேடுங்கிற மாதிரி விமர்சனத்தெல்லாம் முன் வச்சு பாஜகவுடைய எந்த காலத்தையும் கூட்டணி வைக்க மாட்டோம், அவர்கள் இங்கே கூட இருக்கிறதுனால தான் சிறுபான்மையினருக்கான ஓட்டே எங்களுக்கெல்லாம் போச்சு அப்படிங்கிற மாதிரி பாஜகவை ரொம்பவே வந்து மட்டம் தட்டி பேசி தான் அவர்களுக்கான வாக்குகளை வந்து வாங்கினாங்க. இப்போ இந்த இரண்டு நபர்களும் மாறி மாறி திட்டி வாங்கி கொண்ட அந்த வாக்குகள் அப்படிங்கிறது இனிமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போகும்னு சொல்லி பல அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா நாம் தமிழர் நம்ம வளர்ந்து வந்த பாதையை நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே கிட்டத்தட்ட அதிமுக மற்றும் பாஜகவிற்கான வாக்குகளை பெருமளவு தன் பக்கம் இழுத்து கொண்டு வளர்ந்த ஒரு கட்சினா அந்த நாம் தமிழர் கட்சி தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த ரெண்டு கட்சியும் மீண்டும் கூட்டணி வைக்கும் பொழுது இவர்கள் நாங்கள் வந்து மாற்று, நாங்கள் தனித்துவமானவர்கள் அப்படின்னு சொன்ன அந்த நம்பகத்தன்மையை இழக்கிறாங்க. ஸோ பாஜக வந்து என்ன சொல்லிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு பிறகு அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது, நம்முடைய தலைமையில் தான் நம்ம இனிமேல் கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணாங்க. ஸோ அதிமுகவும் கிட்டத்தட்ட அதே விஷயம் தான். கடந்த காலங்களில் நம்ம அதை பண்ணிட்டோம், அது ஒரு அது ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ், இப்போ நம்ம அதை தூக்கி போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திருப்பி கூட்டணி வைக்கும் பொழுது அவர்களுக்கு வாக்களித்த அந்த தொண்டர்களினுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக நீங்கள் கூட்டணி வச்சுப்பீங்க, அப்போ நாங்கள் வந்து உங்களை ஆதரிப்பதற்கான ஒரு காரணம் நமக்கு வேணும்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது அவர்களுக்கு கேள்விக்குறியாகும். ஸோ நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இங்கே naam tamilar katchi இருக்கும் பொழுது திமுகவிற்கான எதிர்வாக்குகள் அப்படிங்கிறது naam tamilar கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் வந்து பெருமளவு அதிகமாக இருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த அடிப்படையில் தான் அதிமுக மற்றும் பாஜகவினுடைய ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சிக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. கடந்த காலங்களில் நடந்தது இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்பவே வந்து அதிகமாக நடக்கும்னு சொல்லலாம். அதுக்கு naam tamilar katchi பெரிய எஃபர்ட்ஸ்லாம் போடணும்னு இல்லை. naam tamilar katchi இவர்களினுடைய அந்த டிஃபால்ட் நிலைப்பாடு எப்போவுமே வந்து naam tamilar katchi என்ன பேசுகிறாங்களோ, எப்போவுமே வந்து naam tamilar katchi வந்து மற்ற கட்சிகளுக்கு மாற்றாக என்னென்ன நிலைப்பாடுகள் எடுக்கிறாங்களோ, என்னென்ன முடிவுகள் எடுக்கிறாங்களோ அதில் வந்து தீர்க்கமாக இருந்தால் மட்டுமே போதுமானது. அப்படி போட்டியிடும்போது மட்டுமே மற்ற கட்சிகளினுடைய வாக்குகளை naam tamilar katchi சுலபமாக வந்து பெற முடியும்னு சொல்லப்படுது. ஸோ நிச்சயமாக naam tamilar கட்சியையும் அவர்கள் வந்து கூட்டணிக்கு அழைச்சிருப்பாங்க. naam tamilar கட்சியும் கூட்டணிக்கு வரணும்னு சொல்லிட்டு அவர்கள் விரும்பியிருப்பாங்க. அது இபிஎஸ் மட்டும் கிடையாது, அமித்ஷா முதற்கொண்டு அதை வந்து விரும்பியிருப்பாங்கன்றதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதற்கு naam tamilar கட்சியோ seeman அவர்களோ செவி சாய்க்கவில்லை அப்படிங்கிறது தான் தெரிய வருது. இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் வந்து அழைத்து பார்ப்பாங்க. எடப்பாடி அவர்கள் வரல அப்படின்னா வேலுமணி அவர்களை வச்சோ இல்லை செங்கோட்டையன் அவர்களை வச்சோ அவங்க வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணுவாங்க பிஜேபி. அது மாதிரி naam tamilar கட்சியில் பண்ணவும் முடியாது. இங்கே naam tamilar கட்சியை பொறுத்தளவில் இங்கே seeman அவர்கள் ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி அந்த கட்சியை நடத்தி கொண்டு போகிறதுனால நீங்கள் வந்து சீமானை தவிர கட்சியில் உள்ளே இறங்கி யாருக்கிட்டாச்சும் கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதும் அங்கே வந்து சாத்தியமாக போகிறது கிடையாது. ஸோ இது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சியை ஒரு ஃபுல் கண்ட்ரோல் வச்சுருக்கக்கூடிய ஒரு தனி மனிதர் seeman அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல விஷயங்களும் பல கட்டமாக நடக்குது. அதில் இதுவும் ஒன்று. கட்சியினுடைய நிலைப்பாடுகளோ கட்சியினுடைய முடிவுகளோ அவர் வந்து ரொம்ப தெளிவாக எளிமையாக எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ வந்து அதிமுக மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் இப்படி போய் பேசுறதுனாலேயே வந்து பாஜக கிட்ட ஒரு பேரம் பேச முடியாமல் போகக்கூடிய நிலைமைகள், இது மாதிரி பல விஷயங்கள் நடக்கலாம். ஸோ அதெல்லாம் இங்கே வந்து seeman அவர்கள்கிட்ட ந நடக்காது. இங்கே வந்து இவரால் ரொம்ப எளிமையாக துணிச்சலாக ஒரு முடிவை எடுத்து கட்சியை வழிநடத்த முடியும். ஸோ இப்படிப்பட்ட நிலைப்பாடும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நிச்சயமாக ஒரு பார்வையை ஏற்படுத்தும். ஏன்னா திடீர்னு இபிஎஸ் அவர்கள் டெல்லி வந்து போகிறாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் நான் ஒரு பெரிய மாற்று அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதிமுக நமக்கு வேண்டாம், அதிமுக ஊழல் கட்சி, திமுக ஊழல் கட்சின்னு சொல்லி தான் கடந்த தேர்தல் சந்திச்சிங்க. அப்படி இருக்கும்போது டக்குன்னு அந்த பாஜக தொண்டர்கள், அதாவது பாஜகவிற்கு வாக்குகள் அதிகரிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா தனித்து பாஜக வந்து கிட்டத்தட்ட மொத்தமாக என்டிஏவா பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பாஜக வந்து பல இடங்களில் இரண்டாவது இடம் வந்திருக்காங்க. அண்ட் வந்து பதினோரு விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ இப்படி பதினோரு விழுக்காடு வாக்குகளை வாங்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வாக்குகள் பாஜகவினுடைய வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா அது அப்படிங்கிறது மிக குறைவு அப்படின்னாலும் அண்ணாமலை அவர்களினுடைய தலைமைக்கு வந்து அந்த வாக்குகள் விழுந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் வரும்போது அவர்கள் பிஜேபியினுடைய சார்பாகவே மிகப்பெரிய ஒரு லீடராக ப்ரொஜெக்ட் செய்யப்பட்டார். ஐபிஎஸ் படிச்சிருக்காங்க, இவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அதிகாரியாக இருந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து கர்நாடகாவில் வந்து கர்நாடகா சிங்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட அளவிற்கு வந்து ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி. மேலும் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவுடனே அவர் அந்த ஐபிஎஸ் வேலையை தூக்கி போட்டுட்டு அரசியலுக்கு வந்தார் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள். இது எல்லாமே திட்டமிட்டு பாஜகவால் நடத்தப்பட்டதாக இருந்தாலும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில் பார்க்கும்போது அது ஒரு நன்மதிப்பை தான் வந்து ஏற்படுத்தியதுன்னு சொல்லலாம். ஸோ அவருக்காக விழுந்த வாக்குகள் அப்படிங்கிறது அதிகம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் சொல்லுவார், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்னாடி naam tamilar katchi இருக்குதான் நம்ம பார்ப்போம், naam tamilar katchi இருக்காது அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை சொன்னாங்க. அதற்கு வந்து அப்போவே வந்து சீமான் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, நாங்கள் இங்கே தான் இருப்போம் தம்பி, நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு வருஷம் தாண்டுவீங்களான்னு பாருங்கள், அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருப்பீங்களான்னு பாருங்கன்னு சொல்லி சொன்னார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே வந்து அதற்கான முடிவுரை எழுதப்பட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்போ அடுத்த பாஜக தலைவர் ஆகிட்டாங்க. ஸோ இது மாதிரியான அரசியல் மாற்றங்கள், அதிமுக பாஜக கூட்டணி, பாஜக மாநில தலைவர் மாற்றம் இப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான போக்கை தான் வந்து ஏற்படுத்துது. இது இது குறித்து குறிப்பாக அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேசும்பொழுது கூட naam tamilar katchi ரொம்ப சுலபமாக வந்து பதினாறு விழுக்காடுக்கு மேலே வந்து போயிட முடியும். ஏன்னா இந்த மாதிரியான களம் இருக்கும் பொழுது naam tamilar katchi சாதகமான சூழல் அமையும். அதிமுக இருந்து எக்ஸ்ட்ரா ஒரு மூணு விழுக்காடு வரும், பாஜக இருந்து ஒரு மூணு விழுக்காடு வரும். இவர்கள் ரெண்டு பேருமே நாம் தமிழருக்கு வரும்பொழுது கட்சியினுடைய வளர்ச்சி இன்னுமே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது naam tamilar katchi எதுவுமே பண்ணலன்னா கூட பிற கட்சிகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் naam tamilar katchi சாதகமாக அமையும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ அதுக்கு ஒரு அதில் ஒரு உதாரணமாக இப்போ நம்ம கல்யாண சுந்தரம் அவர்கள் naam tamilar katchi வரக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இப்படியாக கல்யாண சுந்தரம் போன்ற நபர்கள் naam tamilar katchi வருவதற்கு இது ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத தாண்டி பல நபர்களும் அதிமுக பாஜகவிலிருந்து இனி naam tamilar கட்சியை நோக்கி வந்து வருவதற்கான காரண காரணிகள் அதிகரித்திருக்குன்னு நாம வந்து சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் களம் naam tamilar கட்சிக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமையுது, அது naam tamilar katchi அதை பயன்படுத்தி கொண்டு தேர்தல் களத்தில் எந்த அளவுக்கு சிறப்பாக வரும் அவர்கள் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.